Jai Jai Sankara, Hara Hara Sankara. கடந்த பதிவில் நான் பலவிதமான சாபங்களை பற்றி விரிவாக பேசி, சுமங்கலி சாபம், கன்னியா சாபம், ஸ்திரீ சாபம் அதை பற்றி நிறைய பேசியிருந்தேன். இன்றைக்கி அக்னி சாபம், அந்த அக்னி சாபத்துடைய பாதிப்புகள் என்னென்ன, அதனால் ஒருத்தருடைய உடல் ஆரோக்கியம் எப்படி பாதிக்கப்படுறது, ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தோல் ரீதியான பிரச்சனை, சதாசர்வத்திற காலமும் மார் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும், வயிறு எரியிற மாதிரி இருக்கும், தலை ரொம்ப பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா காரணமே இல்லாத ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை தோல் உரியிற மாதிரி இருக்கும், உடம்புல சில நேரத்தில் தோல் நிறைய இடங்களில் உரியலாம். ஸோ அந்த மாதிரி தோல் இதுவாக இருக்கும். இந்த பால் உண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, கழுத்தை சுற்றி அது வரும். அந்த மாதிரி பால் உண்ணி ஏதாவது இருக்கா உங்களுக்கு? இல்லை வேறு ஏதாவது இந்த பரு, இல்லை சூடுக்கு ஒரு கொப்பளம் வரும், அந்த மாதிரி கொப்பளம், வேறு மாதிரி தோல் ரீதியான பிரச்சனைகள், சகல விதமான தோல் ரீதியான பிரச்சனைகள், அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா உங்களுக்கு அக்னி சாபமாக இருக்கலாம். இருக்கலாம், ஓகே, இருக்கலாம். அதை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க, எங்களை மாதிரி ஆளுகளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை யாராவது ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை நீங்கள் பார்த்து அவர் உங்களோட ஜாதக ரீதியில் அக்னி சாபம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது இது யார் யாரெல்லாம் பாதிக்கும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் பித்திருக்கர்மாக்கள் சரியாக செய்யலையோ, ஓகே, அதாவது நிறைய பேர் இன்றைக்கி பித்திருக்கர்மாக்களை செய்யறதில்ல. அது மட்டும் இல்லை, நித்தியமாக என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் செய்யறதில்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருப்பின் இந்த அக்னி சாபம் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசம். அது மட்டும் இல்லை, இப்போது சில பேர் பார்த்திங்கன்னா தவிச்சு வாக்கி தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அதாவது ஆபத்துக்கு உதவாத நீர், தாகத்துக்கு உதவாத நீர், அந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தர் ரொம்ப தவியாக தவிக்கிறாங்க, தண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க, தண்ணி கொடுக்காமல் இருக்கிறது. சில பேர் ரொம்ப அவங்களால இப்போது குளிர்காலம், அவங்களால பச்சை தண்ணி குடிக்க முடியாது, கொஞ்சம் வெந்நீர் வச்சு கொடு அப்படின்வாங்க. சில பேர் மூஞ்சி செலுத்துக்கிட்டு பண்ண மாட்டாங்க, நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அக்னி சாபம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தி. இதை தவிர்த்து நிறைய பேர் இன்றைக்கி மாத விலக்கு அப்படிங்கிறது பிரச்சனை இருக்குது. சரி, இதை நான் சாஸ்திர ரீதியாக சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக ஒரு ஒருத்தரோட இடத்துல ஒரு ஒரு இது என்ன இருக்குங்கிறது நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் தலையிடுறதோ சொல்கிறதோ எனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, அதற்கு அவசியமும் கிடையாது. சாஸ்திரத்தில் இதனால் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் நான் பேசுகிறேன். நீங்களும் அப்படி தான் அதை பர்சீவ் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த உடன்பாடை நமக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த மாத விளக்கும் போது அந்த நேரத்தில் கிச்சனுக்கு போயிட்டு சமைச்சு அதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அதனால் அக்னி சாபம் வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் வந்து ஹோமங்களை வந்து சொல்லக்கூடாது, பட் நிறைய பேர் வந்து ஹோமங்களை வந்து நிஷ்டையாக செய்யறதில்ல. இந்த ஹோமங்கள் நிஷ்டையாக செய்யறதில்லைங்கிறதுனால அதனாலேயே வந்து அக்னி சாபம் வரலாம். ஏன்னா அதுக்குரிய பிராயச்சித்தங்கள் Homam பண்ணி முடிச்சுட்டு பிராயச்சித்த Homam அப்படிலாம் நிறைய இது இருக்குது. இன்றைக்கி யாரும் அதை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏதோ ஏனோ தானோன்னு வராங்க, மடம் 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 மடம்னு பண்ணுறாங்க, நாங்கள் 4 இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அதாவது ஒருத்தர்கிட்ட காசு வாங்கிட்டு சின்சியராக வந்து அந்த பைசாவுக்கு வேலை செய்யணும். அந்த மாதிரி இன்சின்சியராக இருந்து அறக்க பறக்க எல்லாத்தையும் பண்ணிட்டு ஓடினாக்க அந்த Homam பண்ணுறவங்களுக்கும் பிரச்சனை, பண்ண சொல்கிறவங்களுக்கும் பிரச்சனை. இதனால் அதுதான் வந்து என்றைக்குமே நான் சொல்லுவேன், நிறுத்தி நிதானமாக பண்ணுங்க. வேணா எக்ஸ்ட்ரா பைசா வேணால் வாங்கிக்கோங்க, ஆனால் வாங்குகிற காசுக்கு நிஷ்டையாக பண்ணி கொடுங்க. எங்ககிட்ட யார் யாரெல்லாம் ஹோமத்துக்கு வராங்களோ அந்த நேரத்தில் வாத்தியார் முதல் சொல்கிற வேலை, ஃபோனை எடுத்து தனியாக வைங்கோ, ஹோமத்தில் கம்ப்ளீட்டாக கவனம் செலுத்துங்க, அது முடிகிற வரைக்கும் ஃபோன் எடுக்கக்கூடாது. இதுதான் முதல் பேச்சு இன்றைக்கி தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் Homam பண்ண வரவங்க அறக்க பறக்க பண்ணிட்டு ஓடிடுறாங்க. இதோடைய பாதிப்புகள் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சு அவங்க வந்து அதை பண்ணுறாங்க. அது அவங்கள தான் அந்த பாவத்தை போய் சேரும். அது மாதிரி பண்ணக்கூடாது, மகா தவறு. ஸோ இந்த மாதிரி வந்து Homam பண்ணும்போது அந்த பிராயச்சித்தங்கள்லாம் ஒழுங்காக பண்ணலைன்னா அக்னிசாபம் வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். அதுக்கப்புறம் ஔபாசனம். இன்றைக்கி இது வந்து நிறைய பேர் வந்து இதை பண்ணுறதில்ல. இந்த ஔபாசன விதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது சரிவர இதை பண்ணாததுனால, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த அன்றைக்கி இருக்கிற அக்னி நம்மளோட கல்யாணத்துக்கு அன்றைக்கி இருக்கணும், நம்மளோட கடைசி நேரத்தை வரைக்கும் அந்த அக்னி இருக்கணும். இன்றைக்கி யாரும் அந்த மாதிரி பண்ண முடியறதில்ல. ப்ராக்டிக்கலாக இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ண முடியறதில்ல. நிறைய பேர் வந்து இந்த ஔபாசனம் இதுவே ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அக்னி சாபம் ஏற்படலாம். சரி, மறுபடியும் நான் சொல்கிறேன், சாஸ்திர ரீதியாக என்ன இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னால் பேச முடியும். அதுதான் எனக்கு இது. மற்றபடி ப்ராக்டிக்கல் இது என்ன இது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதை நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஓகே. அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணணும், பிராமணானா சந்தியாவந்தனம் பண்ணணும், பிரம்ம யஜ்ஞம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. இது சரிவர செய்யலை அப்படின்னா அக்னிசாபம் வரத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசம். கல்யாணத்திலேயே, அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் 5 நாள் கல்யாணம் இருக்கும். அந்த காலத்துலலாம் வீட்லேயே தான் கல்யாணம். இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் அப்படின்ற மாதிரி மண்டபத்துக்கு காசு கொடுத்து இல்லை. ஸோ 4 நாள் வீட்டில் தான் கல்யாணம். அந்த சாஸ்திர ரீதியாக அந்த பண்ண வேண்டிய இதெல்லாம் ஒழுங்காக பண்ணாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கல்யாணமாக சுருங்கிடுது. 4 நாள் கல்யாணங்கிறது ஒரு நாள் கல்யாணமாக சுருங்கி போயிடுது.
அப்போ என்ன ஆகும்? அந்த அதாவது ரிச்சுவலிஸ்டிக் ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்கான அதுதான் மஸ்ட் டூவில் இருக்கணும். ஆனால் இது வந்து இன்றைக்கி ஆப்ஷனலாக போயிடுது. இது ரொம்ப வருத்தத்தோடு இதை பதிவு பண்ணுறேன். அதாவது எத்தனையோ ஜென்ம தவம், ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனும் கிடைக்கிறது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து ரெட் பில்டிங்கை வந்து தான் தட்டின்னு இருக்காங்க கதவை. வாயிலேருந்து வாசனை வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் அப்படின்னு போகிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு உரிய அந்த ப்ராசஸ், அந்த 4 நாள் அந்த நிஷ்டையாக செய்யணுங்கிறது ஒரு ரூல். ஆனால் அந்த 4 நாளில் தான் அவங்களுக்கு வந்து என்னமோ அப்படியே ரொம்ப பெரிய இது மாதிரி பயங்கர சீனை போட்டுன்னு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும்? இது பிராமணாளுக்கு மட்டும் இல்லை, நான் பிராமின்ஸ்க்கு இது பொருந்தும். அவங்களோட இதுலேயும் இப்படி தான் பண்ணணுங்கிறது இருக்குது. பிற சமுதாயத்தினர் குறிப்பு, ஏன்னா பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது தவறாக போயிடும், அதனால் பேர் சொல்ல விரும்பலை. எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய குல வழக்கத்து பிரகாரம் ஒரு சில இதெல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி யார் அதெல்லாம் பண்ணுறா? ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்னு எங்கெங்கேயோ ஓடுறாங்க, போஸ்ட் வெட்டிங் ஷூட்டுன்னு எங்கே என்னென்னோ பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இருக்குது. கல்யாணத்தில் இல்லாத, சாஸ்திரத்தில் இல்லாத நிறைய விஷயங்கள் கல்யாணத்தை அன்றைக்கி பண்ணுறாங்க. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை விட்டுட்டு எல்லாமே பண்ணுறாங்க. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிருன்னவங்க நம்ம முன்னோர்கள். அப்போது அந்த இதற்குரிய மரியாதை நம்ம தரணும் இல்லையா? இது ஏனோ தானோங்க ஒரு விஷயம் இல்லை. இன்றைக்கி நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன், அதை பண்ணிக்கிறேன், இதை பண்ணிக்கிறேன்னு போகிறாங்க. அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். எனக்கு அதில் அது சரி தவறுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு நான் யார்? சாஸ்திர ரீதியாக என்ன இருக்குது அதை மட்டும்தான் நான் பேச முடியும். ஓகே, ஸோ சாஸ்திர ரீதியாக நிறைய விஷயங்கள் இன்றைக்கி தெரிஞ்சே தவறு செய்கிறாங்க. அப்போது அதற்குரிய கவுண்டராக்ஷனை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணித்தானே ஆகணும் இல்லையா? அதாவது இது வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு தடவை தான் கல்யாணம் நடக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு தடவை பண்ணுறது சின்சியராக செய்யுங்க. உங்களுக்கு வந்து இப்படி வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட செலிப்ரேட் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், தாராளமாக செய்யுங்க. கல்யாணத்துக்குன்னு இருக்கிற இந்த இதை குடும்பத்தோட உங்களுடைய நெருங்கிய, ரொம்ப ரொம்ப நெருங்கிய சொந்தங்களோட வச்சுக்கிட்டு இந்த கூத்தடிக்கிறது மற்றதெல்லாம் பண்ணுறது அதெல்லாம் தனியாக வச்சுக்கோங்க. அப்போ எல்லாம் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, கவலையே இல்லை. அப்போ என்ன ஆகும், இந்த 4 நாளைக்குரிய அந்த கல்யாணத்துக்குரிய அந்த இதை நீங்கள் கொடுத்துட்ட பிறகு உங்கள் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய மற்ற இது செலிப்ரேஷன் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான செலிப்ரேஷன் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம்.
பெரும்பாலும் இன்றைக்கி உறவுகளை முக்கியமாக நிறைய பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கல்யாணத்துக்குரிய சடங்குகளை முறைப்படி செய்யறதில்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏன் சாமி ஒரு நாளைக்கு 1.5 லட்ச ரூபா மண்டபத்தோடைய காஸ்ட்டு. சரி, உன்னை யார் அந்த மாதிரி போக சொல்கிறா? வீட்டில் கல்யாணத்தை பண்ணு. வீட்லேயே சிம்பிளாக உன்னுடைய நெருங்கிய சொந்தங்கள் யார் யாரோ அவங்கள கூப்பிட்டு கல்யாணத்தை பண்ணு. அதுக்கப்புறம் ஒரு நாள் 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ இன்னொரு பெரிய மண்டபத்துலையோ ஒரு நாள் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ என்ன பார்ட்டி வைக்கணும், டிஜே அது இதுன்னு இன்றைக்கி எங்கெங்கேயோ போகுது, அதெல்லாம் வச்சுக்கோங்க, தவறு இல்லையே. ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு அவருக்கு வந்து அந்த கல்யாணத்துக்குன்னு உரிய மந்திரங்கள், வேத மந்திரங்கள் அதெல்லாம் கரெக்டாக சொல்லணும். அதெல்லாம் சொல்லி அதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் வந்து அக்ரஹாரம் இருந்தது. அந்த அக்ரஹாரத்தில் அக்னிஹோத்திரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அக்ரஹாரத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து அக்னிஹோத்திரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அக்ரஹாரம் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே செழிப்பாக இருந்தது. இன்றைக்கி வந்து அக்ரஹாரமே இல்லையே, அக்ரஹாரமே போயிடுது. யாரும் அக்னிஹோத்திரம் முக்கால்வாசி பேர் பண்ணுறதில்லை. முக்கால்வாசி தீட்சிதர்கள் அவங்கள ஒரு சில பேர் அங்கங்கேயும் எங்கேயோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்களே அக்னிஹோத்திரம் ஒழுங்காக பண்ணுறது இல்லையே. அப்போ என்ன ஆகும்? அதற்குரிய பாதிப்புகள் வந்து ஒருத்தர் அனுபவிக்கத்தானே செய்கிறாங்க இல்லையா? ஸோ அது இன்னொரு இது. அதுக்கப்புறம் இந்த நிறைய பாப காரியங்கள், அதாவது சொல்லி மாளாத அவ்வளோ பாப காரியங்கள் செய்கிறாங்க இன்றைக்கி நிறைய பேர். இது இன்னொன்று, சில பேர் வந்து இறந்து போனவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் கூட ஒழுங்காக செய்யறதில்லை. அந்த 13 நாள் காரியம் அதை கூட சரியாக செய்யறதில்லை. அப்போது அதனாலேயும் அக்னிசாபம் வரலாம். அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி சொன்னேன். இன்றைக்கி வந்து ரொம்பவே பாதிக்கிறது வந்து கல்யாணத்தை தான். நாந்தி சிரார்த்தம்னு ஒன்று இருக்குது. அதையும் ஒழுங்காக வந்து பண்ண மாட்டாங்க. நாந்தி சம்பிரதாயத்தெல்லாம் வந்து ஒழுங்காக பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் ஹாவிர் பாகம் ஒழுங்காக கொடுக்கறதில்ல. இந்த ஹாவிர் பாகம் கொடுக்கல அப்படின்னாக்க அக்னிசாபம் டெஃபினட்டாக வரும். எப்போதுமே வந்து Homam பண்ணி முடித்த பிறகு, பூர்ணாவதி ஆன பிறகு சில பிராயச்சித்தங்கள்லாம் செய்யணும். அந்த பிராயச்சித்தங்கள் சரியாக பண்ணுறதில்ல. இதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பா குரு தெய்வம் இவங்களை வந்து அப்புறம் வழிப்போக்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து சரியான விதத்தில் மரியாதை கொடுக்கல அப்படின்னாலும் இது வரத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசம். கல்யாண தடைகள், கல்யாணம் வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து கல்யாணத்தை நிறுத்திடுறாங்க. அதனாலேயும் அக்னி சாபம் ஏற்படும்.
கல்யாணம் ஆகிட்டு கணவன் மனைவி ஒன்றா இல்லாமல் மனைவி வந்து கணவனுடைய, இன்றைக்கி இது ரொம்பவே சர்வே சாதாரணமாக போயிடுச்சு. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அடுத்த நாள் அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. எனக்கு நீ 1 கோடி ரூபாய் கொடுத்தா தான் நான் வந்து உன் கூட வாழ்வேன், இல்லை உன் சொத்தெல்லாம் என் பேரில் எழுதுவேன், அப்போ தான் நான் வாழ்வேன்றாங்க. தன்மையிலேயே தனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களாம் நல்லா படித்த பெண்கள். இதெல்லாமும் நடக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி ஹோத்திரம், அக்னி வந்து சரியாக, அக்னி பகவானை சரியாக வழிபடாததன் காரணம் தான் இது மாதிரி இருக்குது. அக்னி பகவானை சரியாக வழிபடலை அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். சரி சாமி, நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு இத்தனை பிரச்சனைகளை சொல்லியிருக்கீங்க, இதுக்கு கண்டிப்பாக ஏதாவது தீர்வு இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. இதற்கான தீர்வு கண்டிப்பாக இருக்குது. அதர்வண வேதத்தில் இதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதர்வண பத்திரகாளியான பிரத்யங்கரா சரபசூலினி Homam தான் இதற்கு தீர்வு. இது இந்த பதிவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்ன Homam பண்ணலாம், அப்படி என்ன பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான இது கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாராலையும் வந்து ஹோமத்துக்கு ஒரு இதை அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னா ஓகே, இப்போதைக்கு ஒரு பூஜை பண்ணிக்கோங்க, ஒரு தற்காலிக நிவர்த்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நல்ல பொசிஷனுக்கு வந்த பிறகு இந்த ஹோமத்தை பண்ணிக்கோங்க, தவறில்லை. ஓகே, இது மட்டும் இல்லாமல் பிராமணர்கள்னால் ஒரு சில நியமங்கள் உண்டு. அதை தான் சரியாக செய்யலை அப்படின்னா இது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசம். இது மட்டும் இல்லாமல் பிராமணர்களை தவிர்த்து பிற மதத்தினவர் அவங்களுக்கும் சில நியமங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கி யாரும் அதை செய்யறதில்லை. அப்படிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அக்னி சாபம் வரும். அதற்கான தீர்வு என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். இந்த பதிவோடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கையும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை முறைப்படி பயன்படுத்தி சகல விதமான சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் தெய்வ சக்தியும் கிடைக்கணும்னு சொல்லி குருநாதரை அம்பாலையும் வேண்டிட்டு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.